ஆடி அமாவாசைக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா போதாயன அமாவாசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அமாவாசைக்கும் போதாயன அமாவாசைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதாயன அமாவாசைக்கு ஒரு ரெண்டு சம்பவங்கள் சொல்கிறாங்க. குருஷேத்திர யுத்தம் தொடங்க போகிற நேரத்தில் யுத்தத்தில் வெற்றி பெறதுக்காக களபலி கொடுக்கறது வழக்கம். களபலி கொடுப்பதற்கு உகந்த நாளும் நேரமும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோ ஜோதிடத்துல நிபுணத்துவம் பெற்றிருந்த சகாதேவன் கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க துரியோதனன். கேட்பவன் பகைவனே ஆனாலும் சத்தியமே பேசணுங்கிறதுல உறுதியா இருந்த சகாதேவன் அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுத்தால் யுத்தத்துல வெற்றி கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. சகாதேவன் கூறியபடி துரியோதனன் அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுத்தால் தாங்கள் வெற்றி பெறுவது கடினம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தர்மர் என்ன பண்றாருன்னா கிருஷ்ணர் கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறாரு. தர்மம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக எத்தகைய பழிச்சொல்லையும் ஏற்றுக்கிற கிருஷ்ணர் ஒரு தந்திரம் செய்யறாரு. அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் ஒரு குளத்தோட கரையில அமர்ந்து தர்ப்பணம் செஞ்சுட்டு இருக்காரு. இதை பார்த்த சூரியனும் சந்திரனும் கிருஷ்ணரிடம் வந்து, நாங்க ஒன்றா சேர்ந்து வர்ற நாள் தானே அமாவாசை, நாளை தானே நாங்க ஒன்று சேரும் நாள், ஆனா நீங்க ஏன் இன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது கிருஷ்ணர் வந்து கள்ளச்சிரிப்பு சிரித்தபடி, அதுதான் இன்னைக்கு ஒன்னா வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஷமத்தோட கூறுறாரு. கிருஷ்ணர் தர்ப்பணம் கொடுக்கறத பார்த்த துரியோதனன் சகாதேவன் சொன்னபடியே அன்னைக்கே களபலி செஞ்சு கொடுத்துட்றாங்க. மறுநாள் உண்மையான அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுக்கறாங்க பாண்டவங்கள் பாண்டவர்கள். அதனால அவங்க வெற்றியும் பெறாங்க. ஆடி அமாவாசை அப்புறம் அதுக்கு முந்தைய தினம் ஆகியற்ற அந்த ரெண்டு தினங்களோட மகிமை விளக்குற வகையில இனியொரு கதையும் இருக்கு. அதாவது அழகாபுரிங்கிற தேசத்தோட அரசர் அழகேசன் அவங்களுக்கு பிறகு தேசத்தை ஆட்சி செய்ய வாரிசு இல்லாம அவங்க புத்திர பாக்கியம் வேண்டி மனைவியோட தீர்த்த யாத்திரை போறாங்க. அதன் பயனா அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். குழந்தை பிறந்த மகிழ்ச்சியில அரசர் இருக்கும்போது உன் மகன் இளமை பருவத்தை அடையும் போது மரணம் அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி ஒலிக்குது. அது மட்டும் இல்லாம இறந்த பிறகு அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா வரப்போற மனைவியோட மாங்கல்ய பலத்தினால மறுபடியும் அவன் உயிர் பெறுவான் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. அசரீரி கூறியது போலவே அரசரோட மகனும் இளமை பருவம் அடையும் போது இறந்து போறாங்க. அரசர் இறந்து போன தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடிய போது பெற்றோர் இல்லாம உறவினர்களோட கொடுமைக்கு ஆளாகி விரக்தியோட வாழ்ந்து வந்த ஒரு பெண்ணை ஏமாற்றி இந்த இறந்து போன மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த திருமணம் செஞ்சு வச்சுட்டு அந்த அன்னைக்கு அந்த பெண்ணையும் அரசரோட இறந்து போன மகனையும் காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த பெண் தன் கணவன் உறங்குறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. பொழுது விடிஞ்சதும் தான் தெரியுது திருமணம் செய்து கொண்டிருக்கிறவன் ஏற்கனவே இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுது புரண்டு கதறி என்ன செய்யறதுன்னு தெரியாம தனக்கு தெரிந்த தெய்வங்களை எல்லாம் அழிச்சு கதறி அழுகிறாங்க. பேதை பெண்ணோட அழுகுரல் கேட்டு மனம் இறங்கிய அம்பிகை இறந்து போன அவளுடைய கணவனை உயிர் பெற செஞ்சுட்டு தனக்கு அருள் புரிந்த தேவியிடம் அந்த பெண் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இருண்டு போன என் வாழ்க்கையை மறுபடியும் பிரகாசிக்க செஞ்சது மாதிரி இந்த நாள்ல உன்னை வழிபடுற பெண்களுக்கு அருள் புரியணும்னு பிரார்த்திக்கிறாங்க. இது இந்த நிகழ்ச்சி நடந்தது ஆடி அமாவாசைக்கு முந்தின நாள். மற்றவங்களோட நன்மைக்காக வேண்டிக் கொண்ட அந்த பெண்ணோட உயர்ந்த குணத்தை போற்றுற வகையில உன்னோட சரித்திரத்தை படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு மறுநாள் ஆடி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தந்து என்னை வழிபடுறவங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதோட அவங்களோட இல்லத்துல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும்னு வரம் தந்து மறைஞ்சிடுறாங்க. அந்த வகையில ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாம அம்பிகையை வழிபடுறதுக்கும் உகந்த நாளா இருக்கு. மாதந்தோறும் வர அமாவாசை திதியில மறைந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது சாஸ்திரம். மாதந்தோறும் முடியலைனாலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய தினங்கள்ல கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கணும். சாஸ்திரப்படி ஆடியிலிருந்து மார்கழி முடிய உள்ள காலத்துல நம்மளோட முன்னோர்களான பித்ருக்கள் நம்மளை பார்க்கறதுக்கு இந்த உலகத்துக்கு வர்றாங்கன்னு ஐதீகம். அவங்க பித்ருலோகத்துல இருந்து புறப்படுற நாள் ஆடி அமாவாசை. அதனால அவங்கள நம்ம வரவேற்கிற வகையில அந்த அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க பூமியை வந்தடைகிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை. அதனால அந்த அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். திருப்பியும் வந்து பார்த்தீங்க திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்துல இருந்து வந்த நம் முன்னோர்கள் திரும்பவும் அங்கே போறதுக்கான நாள் வந்துட்டு தை அமாவாசை. அதனால அவங்கள வழி அனுப்புற விதமா அந்த அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த தலங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ராமேஸ்வரம் வந்துட்டு ரொம்ப விசேஷமான தலம். ஆடி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரத்துல கடல் நீர் ஆடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அளவற்ற நன்மைகளை தரவல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாடு அப்படிங்கிறத காலையிலேயே தொடங்கிடணும். ஏதாவது ஒரு தீர்த்தக்கரைக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரணும். மதியம் வீட்டில் மறைஞ்ச நம் முன்னோர்களோட படங்களுக்கு மாலை அணிவிச்சு விளக்கேற்றி ஒரு இலையில அவங்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை படைக்கணும். அதுக்கப்புறமா தீபாராதனை காட்டி காகத்துக்கு உணவளிக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற பெரியவங்களை ஃபர்ஸ்ட் சாப்பிட வைக்கணும். அதுக்கப்புறமே நம்ம சாப்பிடணும். இப்படி செய்யறதுனால நம் முன்னோர்கள் மிகவும் மனம் மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அவங்களோட ஆசைகளால நம் வாழ்க்கையும் நம் சந்ததியினரோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் சல் சகல செல்வங்களும் நிறைஞ்சதா அமையும் அப்படிங்கிறது உறுதி. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.